கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாமல் அலட்சியம் காட்டி வருவது குறித்து அதிமுக கவுன்சிலர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் நகராட்சி ஆணையர் நகர்மன்ற கூட்டத்தில் இருந்து வெளியேறினார். பேருந்து நிலைய சுகாதார சீர்கேடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து 22வது வார்டு அதிமுக கவுன்சிலர் அருண் நகர்மன்ற கூட்டத்தில் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். அவரின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய விடியா அதிமுக அரசின் நகராட்சி ஆணையர் கடமையை உதாசீனப்படுத்திவிட்டு கூட்டத்தில் இருந்து வெளியேறினார்.
துர்நாற்றம் வீசப்பட்டதா இல்லையா? நீங்க மூக்க மூடினீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. முகம் சுளிக்கிற அளவுக்கு அங்க நடந்ததா இல்லையா? இல்ல. நல்லா சொல்லுங்க. எந்திரிங்க, எந்திரிங்க, உறுப்பினர் எந்திரிங்க. இந்த மாதிரி வழவழ குழ குழ இருக்கக்கூடாது.
பல முறை சொல்லியாச்சு உண்மை சார்.
உண்டுனா உண்டு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இதை உங்கள்கிட்ட பல முறை நானும் சொல்லியிருக்கேன்.
அப்ப சொல்லுங்க. அப்ப நாளை காலையில பேருந்து நிலையம் முன்னால ஒரு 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 ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாமா சார்?
6 மாசம் முன்னாடி சொன்னீங்க, சேர்மன் சொன்னதுனால செஞ்சீங்க, அதுக்கப்புறம் பண்ணல. அதை நாளைக்கு 3 மாசம் கூட்டுங்க.
நகர்மன்ற கூட்டத்துல பொய்ய பதிவு பண்ணாதீங்க. உண்டுனா உண்டுன்னு சொல்லுங்க. ஒத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க.
அதை ரெண்டு இடத்தையுமே சொல்லிருக்கேன். சேர்மன் உங்களுக்கு சொல்லிருக்காங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?